பிரமலை கள்ளர் நன்றி மறக்காதவங்கன்றதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு, சோசப் துரைன்னு சொல்லி ஒரு கேரளாவினுடைய வழக்கறிஞர். அவர் என்ன பண்றாரு, இந்த குற்றப்பரம்பரை சட்டத்தை எதிர்த்து யாருமே வாதாடாத நேரத்தில் இந்த பிரமலை கள்ளருக்காக இலவசமா வந்து வாதாடி சேர்த்து கொடுத்தவர் சோசப் துரைங்கிறவர். அதை ஞாபகார்த்தமா இன்னைக்கு பிரமலை கள்ளர் வீடுகளில் ரோசாப்பூன்னு சொல்லி பிள்ளைகளுக்கு பேர் வைக்கிறாங்க. அதே மாதிரி செட்டில்மெண்ட் ஏரியான்னு சொல்லி கள்ளர்கள் அங்கங்க பிரிஞ்சு போனாங்க. பிரிஞ்சு பிரிட்டிஷ்காரர் வந்து அன்னைக்கு இருக்க கள்ளர்கள் வந்து ஆறு அடி ஏழு அடி உயரம் இருந்திருக்காங்க. கொத்து கொத்தா கட்டி கொண்டு போய் கடல்ல போட்டிருக்காங்க. அப்ப வந்து அஜிஸ் நகர்னு ஒரு ஏரியா இருக்கு, அதான் உளுந்தூர்பேட்டை பக்கத்துல. அப்ப அந்த செட்டில்மெண்ட் ஏரியாவில் அந்த இருக்கக்கூடிய அன்னைக்கு இருக்க கலெக்டர் ஒருத்தர், போலீஸ் அதிகாரி ஒருத்தர், ஏ ஏன்டா அப்படி ஒரு நல்ல நல்ல ஆளுகளா இருக்காங்க, அவங்கள ஏன்டா போய் கொத்து கொத்தா போய் கடல்ல தள்ளுறீங்க, ஒரு திறந்த வெளி சிறை சிறையை உருவாக்கி அந்த சிறையிலே இவங்களை வச்சுக்கிற முடியாதுடா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அந்த வாழ்வு கொடுத்ததுனால, இவங்களை வாழ வச்சதுனால இன்னைக்கு அந்த உளுந்தூர்பேட்டை பக்கத்துல இவர் ஞாபகார்த்தமா அஜீஸ் நகர் செட்டில்மெண்ட் ஏரியா அப்படின்னு சொல்லி இருக்குது. இப்படி நன்றி கடன் ஆட்டக்கூடிய ஒரே சமுதாயம் இந்த பிரமலை கள்ளர் சமுதாயம்.
ஓகே. இது வந்து அந்த டைமிங்ல எல்லாருமே இந்த வேலை தான் அப்படி பண்ணி சம்பாதிச்சு இருந்திருக்காங்க.
இல்ல அன்னைக்கு வந்து அவங்க பூர்வ குடிகளா இருந்தவங்க வேட்டையாடுறது, விவசாயம் பார்க்கறது, காவல் கூலி காவ காக்கிறது, அதாவது முகலாய பேரரசுக்கும் இவர்கள் படத்தளபதியா இருந்திருக்காங்க, பாண்டிய மன்னர்களுக்கும் இவர்கள் இவர்கள் படத்தளபதியா இருந்திருக்காங்க. யாருக்குமே அடிபணியாம் நான் தான் ராஜா அப்படிங்கிற மாதிரி இவங்களே ஒரு தன்னரசு நாடா உருவாக்கி இவங்களா வாழ்ந்துருக்காங்க. இவங்களா ஒரு கட்டமைப்பு, இவங்களுக்குள்ளேயே ஒரு ஒரு பாகுபாடு இல்லாமல் இப்படி தாண்டா இப்படி தாண்டான்னு சொல்லிட்டு ஒரு விட்டு கொடுக்கக்கூடிய, விட்டு கொடுப்போர் கெட்டு போவதில்லைங்கிற மாதிரி அன்னைக்கே உலகத்துக்கு நாகரிகத்தை கற்றுக் கொடுத்தவங்க இந்த இனம். இப்படி தாண்டா இருக்கணும், இப்படி தாண்டா போகணும் அப்படின்னு சொல்லி கும்ப வாக்குன்னு சொல்லுவாங்க. கும்ப வாக்குன்னு அந்த கும்ப வாக்கு வச்சவங்க அந்த காலத்துல அவங்க தான். டே சாமி கேட்டு போறோம்டா அப்படின்னு சொல்லி.